எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் பொதுவாக எல்லா ராசிக்கும் மைத்ர முகூர்த்தத்திலே கடன் அடைக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கான எளிய முறை பரிகாரங்கள். எளிய முறை பரிகாரம் என்றால் என்ன? செயலாக்கம், செயல் திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்துவது வெற்றியை தரும். குறிப்பாக மகரத்திற்கு இது மிக முக்கியமான ஒரு சிறப்பு பதிவு, ஒரு ஸ்பெஷல் என்னவென்றால், ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதத்தில் அதிகாலையிலேயே இந்த மைத்ர முகூர்த்தம் உதயமாகிறது அல்லது உருவாகிறது. இந்த நாளில்தான் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறுகிறார். ஆகையினால் தைரியமாக கடனுக்காய் அஞ்சியிருந்த உங்களுக்கு இப்ப தைரியம் வரும். அந்த தைரியத்தின் மூலமாக கடனை அடைக்க, ஏனென்றால் மகர ராசிக்கு கடன் என்பது இருப்பதற்கு மகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் என்று கூட சொல்லலாம் கடன் இருக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் கடன் தொல்லையே இல்லாமல் தீர்ந்து வெளிவர வேண்டும் என்றால் அது உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுக்தியின் அடிப்படையில் கடனிலிருந்து விலகி இருப்பது என்பது உங்களுடைய முடிவாக இருந்தால் கடனிலிருந்து நீங்கள் வெளியே இருக்க முடியும். இருந்தாலும் விதிவசமாக கடனிலே உங்களை சூழ்நிலை தள்ளி இருக்கும். அப்படிப்பட்ட கடன் தொல்லைகளை தீர்த்து, அந்த கடன் தொல்லை தீர்ந்தால் மட்டும் போதுமா? பணம் பணம் பெருக வேண்டும், செல்வம் கையிலே இருக்க வேண்டும் என்றால் முகூர்த்தம் பார்த்து சில விஷயத்தை சில எளிய முறைகளை கையாளும் போது கடன் தீர்கிறது என்று தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். இதிலே நம்பிக்கையோடு செய்யும் போது கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளும் கூடத்தான் செய்கிறது. அல்லது ஏதோ ஒரு கடனிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அமைப்பை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருகிறீர்கள். சரி, தீராத கடன், அந்த கடனை தீர்த்து உலகத்திலே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் கடன் தீர வேண்டும். ஆனால் மகர ராசிக்காரர்கள் என்ன பொதுவாக நினைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், கடன் வாங்கியாவது கையில பணம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எப்படியாவது ஒரு கடனை வாங்கி விடுவார்கள். அதற்கான யோசனைகள் எல்லாம் அற்புதமாக தோன்றக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் கடனை தரக்கூடிய அமைப்பிலே பல நேரங்களிலே அமைந்து விடுவார். ஏனென்றால் இந்த ஆறு ஒன்பது தொடர்பு என்பது இந்த புதன் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் உங்களுடைய ராசியிலே சிறப்பாக அமைந்துவிட்டால் கடனின் மூலமாக உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கிய மிகப்பெரிய அளவிற்கு உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய இல்லம் போன்ற எல்லாவற்றையும் கட்டமைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். சரி, தீராத கடன் தீர்க்க இந்த மைத்ர முகூர்த்தம் எப்போது என்றால் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகாலை இல்லை என்றால் நள்ளிரவு என்று சொல்லலாம். பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம் முதல் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துக்கெல்லாம் முன்பாகவே ஒரு மூன்று மணி வரை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் இருக்கிறது. நள்ளிரவில ஒரு மணி துவங்கி மூன்று மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்திற்குள் விழித்திருந்து தூய ஒரு இடத்திலே உங்களுடைய பூஜை அறையாக அதை அமைத்துக் கொண்டால் சரி. அதில் கடனு யாருக்கான கடனை அடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவருக்காக அந்த கடனிலே ஒரு பகுதியை இந்த நேரத்திலே ஒரு கணக்கிலே எழுதி அசல் என்று எழுதி அதற்கான ஒரு தொகையை, சிறு தொகையை கூட எடுத்து வைக்கலாம். ஒரு கோடி கடனுக்கு ஒரு நூறு ரூபாயை கூட எடுத்து வைத்து பழகும் போது கடன் அடைக்கும் எண்ணம் வந்திருக்கிறது என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில கடனை உங்களுக்கு தவிர்த்து விடக்கூடிய தொடர் சூழ்நிலைகளை கிரகநிலைகள் ஏற்படுத்தும். ஆகையினாலே இந்த நாள் பார்த்து கோள் பார்த்து நேரம் பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் பலிக்கும். எப்படி மழை பெய்யும் போது ஒரு விஷயத்தை உணர்த்தி காய வைக்க முடியுமா? முடியாது. வெயில் வரும் வரை, அந்த வெயில் என்ற அந்த முகூர்த்தம் வரை காத்திருப்பீர்கள். அப்போது எளிதாக ஒரு அப்பளம் கூட நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதை காய வைக்க வேண்டும். இதுபோன்று ஒரு முகூர்த்தத்தை, இது போன்ற பழக்கப்பட்ட முகூர்த்தங்கள் உங்களுக்கு எளிதாக தெரிந்து விடுகின்றன. கடன் அடைக்க ஒரு முகூர்த்தம், புதிய வாகனம் வாங்குவதற்கு ஒரு முகூர்த்தம், அதிலே ஏறி ஓட்டி பழக ஒரு முகூர்த்தம் என்று பல நிலைகளிலே முன்னோர் நமக்காக நேரங்களை வரையறை செய்து தந்திருக்கிறார்கள். இதை பற்றிய ஒரு அறிவிற்காகத்தான், அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் என்று சொல்வேன். மிக எளிமையாக இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை இந்த பிப்ரவரி மாதத்திலே மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தும் போது அடகு வைத்த தங்க நகை கூட இல்லம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துவிடும். சரி, பிப்ரவரி ஐந்து அதிகாலையில ஏற்படக்கூடிய இந்த முகூர்த்த நேரத்தில் இது கிருஷ்ண பட்சத்திலே வரக்கூடிய தசமி திதி, வனிசை கரணம், துருவம், நாமயோகம், கிழமை திங்கட்கிழமையாக இருக்கிறது. விருச்சிக லக்னம் அனுஷ நட்சத்திரம் அமைந்திருக்கக்கூடிய நேரத்தில், அனுஷம் என்பது சனி பகவானினுடைய ஒரு நட்சத்திரம், கடன் அடைவதற்கு ஏற்ற அமைப்பு. ஆகையினால் நள்ளிரவுதான் இருந்தாலும் சில மணி துளிகளையாவது பயன்படுத்தி கடன் அடைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது நிச்சயம் பலன் தரும். எப்படியோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையிலே சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் தீர்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த சுப தினத்திலே இந்த சுப நேரத்திலே சூரியன் மற்றும் புதன் மகர ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் எதையும் நீங்கள் யோசித்தால் அதை வெற்றியாக திறம்பட செய்து விடுவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்துல அந்த ராஜயோகம் என்று சொல்ல வேண்டும் அல்லது லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சொல்ல வேண்டும். அப்படி அற்புத ராஜயோகம், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் நினைவு, குரு பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினாலே சுகம் பெறக்கூடிய அமைப்பை இது நிச்சயம் தரும். ஆகையினாலே இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி முயற்சி செய்து பாருங்கள். கடன் அடைவதற்கான எளிய ஒரு வாய்ப்பு தான். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த எளிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏதேனும் ஒரு பரிகாரம், பரிகாரம் என்றால் நீங்கள் கோடிகளிலே செலவழிக்கவோ ஆயிரத்தில் செலவழிக்கவோ லட்சத்தை போட்டு ஒரு விஷயத்தை முடிக்கவோ வேண்டும் என்று சொல்லவில்லை. கடன் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த கடனிற்கான ஒரு அசல் தொகையை எடுத்து வைத்து கணக்கு எழுதி பழகும் போது ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதன் முன்பு அமர்ந்து இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய அற்புத அமைப்பு என்பது இருக்கிறது. இது அனுபவபூர்வமாக நானே உணர்ந்திருக்கக்கூடிய விஷயம். பலருக்கு சொல்லி இதுல வெற்றியும் கண்டிருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் தான் பதிவாக தருகின்றேன். சில விஷயம் இறைவனுடைய அம்சத்திலே இருக்கும்போது அதற்கு ப்ரூஃப், அதற்கான ஆதாரம் கொடு என்றால் ஆதாரம் நீங்கள் செய்யும் போது அதிலிருந்து வெளிவரும் போது நீங்களே ஆதாரமாக மாறி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.